நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் புவனேஸ்வரைச் சேர்ந்த மனோரஞ்சன் சாஹூ. ஸ்ரீ பரஞ்சோதியின் தெய்வீக ஆசீர்வாதத்தால் என் வாழ்க்கை எப்படி மாறியது என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நான் ஈகோ நிறைந்தவனாக இருந்தேன். என்னை எப்போதும் சரி என்று நினைத்தேன். நான் எதை செய்ய விரும்பினேனோ அதை என் வழியில் மட்டுமே செய்ய வேண்டும். என் மனம் எப்பொழுதும் உயிர் வாழ முயன்றது. நான் எப்போதும் மக்களை எடை போட்டுக் கொண்டிருந்தேன். நான் யாரையும் சந்திக்கும் போதோ அல்லது யாரிடமாவது பேசும்போதோ அந்த நபரை பற்றி என் மனதின் பின்பகுதியில் தொடர்ந்து வர்ணனை நடந்து கொண்டே இருந்தது. மனிதர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனது குடும்பத்திலும் வெளியிலும் எனது உறவுகளில் பிரச்சனைகள் இருந்தன. நான் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுவேன். வெவ்வேறு சூழ்நிலைகளில் என்ன செய்வது என்று என்னால் தீர்மானிக்க முடியவில்லை. எனது குழந்தைகளின் எதிர்காலம் மற்றும் எனது எதிர்காலத்தை நினைத்து நான் மிகவும் பயப்படுவேன். எனது தொழிலில் ஏதேனும் தவறு நடந்தால் இடைநீக்கம் செய்யப்படுவேனோ என்ற அச்சம் எனக்கு இருந்தது. சில நேரங்களில் நான் சில சிறிய தனிப்பட்ட ஆதாயங்களுக்காக மற்றவர்களை ஏமாற்றி எனது தவறுகளை மறைக்க நிறைய பொய்களை சொன்னேன். இவை அனைத்தும் உள்ளுக்குள் ஒரு பயங்கரமான குற்ற உணர்வுக்கு வழிவகுத்தது. என்னால் என்னை மன்னிக்க முடியவில்லை. என் வாழ்க்கை ஒரு குழப்பமாக இருந்தது. அமைதியும் மகிழ்ச்சியும் இல்லாதிருந்தது. 74,000 தீக்ஷா யாகம் மற்றும் குருகுல செயல்முறைகளில் கலந்து கொண்ட பிறகு என் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. என் மனம் அமைதியாக இருக்கிறது. எனக்குள் இருந்த ஈகோ, எடை போடுதல், பயம், மோதல், பொறாமை, கோபம் எல்லாம் வெகுவாக குறைந்துவிட்டது. நான் மக்களை எடை போடாமல் கேட்கவும் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளவும் முடிகிறது. எனது உறவுகள் மேம்பட்டன. ஸ்ரீ பரஞ்சோதியுடன் என் பந்தம் வலுப்பெற்று அந்தர்யாமின் சக்தி பெருகியது. நான் மற்றவர்களுடன் இணைந்திருப்பதாகவும் அவர்கள் சுகதுக்கங்களையும் உணர்கின்றேன். நான் காரணமற்ற மகிழ்ச்சி நிறைந்த அழகான வாழ்க்கையை நடத்தி வருகின்றேன். என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய மாற்றங்களுக்காக ஸ்ரீ பரஞ்சோதிக்கு என் இதயம் மிகுந்த நன்றியுணர்வுடன் நிறைந்துள்ளது. தங்களின் தாமரை பாதங்களில் கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.